Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 28 மார்ச் 2024 வியாழக்கிழமை முதல் 3 ஏப்ரல் 2024 புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். 28ஆம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம், அன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி, அன்றைக்கு பிரம்மகல்பாதி, காரைக்கால் அம்மையார் குரு பூஜை. அன்றைக்கு கரிநாளாக இருக்கிறதுனால முடிந்தவரை சுபகாரியங்களை ஆரம்பிப்பதை தவிர்ப்பது நல்லது. 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சதுர்த்தி விரதம். 30ஆம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கு கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி. 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வியதிபாத ஸ்ரார்த்தம் ஷஷ்டி விரதம். ஏப்ரல் 1ஆம் தேதி கரிநாள், அன்றைக்கு சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஏப்ரல் 2ஆம் தேதி அஷ்டகா, ஏப்ரல் 3ஆம் தேதி அன்வஷ்டகா. ஷண்ணவதி நாட்களில் முக்கியமான ஒரு நாள். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில குரு பகவான், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சந்திரன், கும்பராசியில செவ்வாய் சுக்கிரன் சனி, மீன ராசியில சூரியன் புதன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 29 மார்ச் பகல் 12:23க்கு விருச்சிக ராசிக்கு சந்திர பகவான் பிரவேசிக்கிறார். 31 மார்ச் இரவு 7:34க்கு தனுசு ராசிக்குள் சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். 1ஆம் தேதி மாலை 1 ஏப்ரல் மாலை 6:29க்கு மீன ராசிக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது அமைந்திருக்கிறது. ஏப்ரல் 2 செவ்வாய்க்கிழமை பின்னிரவு 12:29க்கு மகர ராசிக்குள் சந்திர பகவான் பிரவேசம் செய்கிறார், மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது.
மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனுடைய ஆதிபத்தியம் என்ன, அவருடைய சேர்க்கை என்ன, பார்வை என்ன, அவருடைய சாரம் என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். குடும்பத்தில் ஒரு நல்ல அருமையான சூழல் உண்டாகும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். முயற்சிகளில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம் நமக்கு காணப்படும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். சில பேருக்கு சில இன்ஃபெக்ஷன்ஸ் சம்பந்தமான சில உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் உண்டாகலாம், யூரினரி இன்ஃபெக்ஷன் உண்டாகலாம். இதிலெல்லாம் நாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நமக்கு நல்லது. பெண்களை பொறுத்த மட்டில் இந்த காலகட்டத்தில் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மாறும் அப்படின்னு நாம நம்பலாம். இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு இந்த காலகட்டத்தில் நிகழும். ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சமான ஒரு நிலையில மாறப்போறார். எந்த விஷயமும் மிகப்பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்க போறது. நல்ல மாற்றங்கள் வந்து சேரப்போறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாக போறது. பாருங்க, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், சனி இருக்கார், ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சமாக போறார். இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை நான்காம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ தொழிலை விரிவாக்கம் செய்வது, ஒரு நியூ பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்களை ஆரம்பிப்பது, இந்த மாதிரியான பலவிதமான நன்மைகள் நமக்கு நடைபெற போகிறது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாறுபாடுகள் வந்து சேரும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நமக்கு நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. உத்தியோகத்தினருக்கெல்லாம் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல எழுச்சி, முன்னேற்றம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் மற்றும் கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. பல வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நல்ல நேரம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க போகிறது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். பொதுவாக இந்த காலகட்டம் எடுத்தோம்னா உடல் ஆரோக்கியத்திலலாம் நல்ல மேம்பாடு காணப்படும். அது மாதிரி கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் ரொம்ப ஒரு அற்புதமாக நீங்கும். பெண்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும்.
மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மிகப்பெரிய வளர்ச்சி, அபரிமிதமான மாற்றம் ஏற்பட போகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணங்கள் நமக்கு ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் இந்த காலகட்டத்தில் 5ஆம் இடத்திற்கு மாறுகிறார். பல வகையான நன்மைகள் நமக்கு உண்டாகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்க்கிறார், பாக்யாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். இதெல்லாம் ஒரு பெரிய பலம். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும், ஏற்படும். உத்தியோகத்தினருக்கு நீண்ட நெடும் காலகட்டமாக இருந்து வந்த இடைஞ்சல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் அனைத்தும் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், வெள்ளை மற்றும் பச்சை. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக, எச்சரிக்கையாக பார்த்து செய்யறது நல்லது. தேவையில்லாத அவசரம், தேவையில்லாத படபடப்பு இதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதுன்னா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. சில நேரங்களில் நம்ம கொடுத்த வாக்கினை நம்மளால் காப்பாற்ற முடியாமல் போகலாம். வரவுக்கு குறைவு இருக்காது, ஆனால் புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தடைபட்டிருந்த காரியங்கள் மீண்டும் துளிர் பெறும். ஆனால் சரியான திட்டமிடல், சரியான முன் யோசனை என்பது அவசியம். தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். நேரங்காலம் பார்க்காம உழைக்க வேண்டியது இருக்கும். கடுமையான பணிச்சுமை காணப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் முன் யோசனையோட திட்டமிட்டு செய்கிறது நமக்கு நல்லது. பெண்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அதிகமான கவனம் தேவை. முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். கொஞ்சம் கூடுதல் சத்தை, கவனம் என்பது அவசியம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்களை சரியானபடி கண்டறிவீர்கள். அதை சரி செய்ய முற்படுவீர்கள். வெற்றி பெறுவீர்கள். புதிய தொழில் ஆரம்பிக்கிறோமா, அது நல்லபடியாக உங்களால் ஆரம்பிக்க முடியும். புதிய உத்தியோகம் சேரணுமா, நல்லபடியாக சேர முடியும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அது எல்லாமே நமக்கு ரொம்ப நல்லபடியாக நடக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தை எடுத்துனோம்னா பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால், குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். தினசரி வாராகி அம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், சிவப்பு மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் தொடங்கும் போது ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சம்பந்தம் பெறார். அது மாதிரி ராசிநாதன் சுக்கிரன் ரண ருண ரோகஸ்தானத்தில் உச்ச நிலையை அடைகிறார். இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நேரம். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களால் ரொம்ப சுலபமாக வெளியில வர முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்களை பெறுவீர்கள். பெண்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த தேக்க நிலை, சுணக்க நிலை அது எல்லாமே மாறும். அது மாதிரி தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மனசுக்குள்ளே இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலுமே நல்ல மாற்றங்கள் வந்து சேரும்னு நாம் நம்பலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். நிறைய பேருக்கு இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரம். பொதுவாக பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய எழுச்சி, முன்னேற்றம் காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தாருடைய அனுகூலம் கிடைக்கும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். நல்ல யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் இது எல்லாமே நமக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி இது எல்லாமே காணப்படும். பல வகையிலும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மளால் இந்த காலகட்டத்தில் எடுக்க முடியும். தொழில் ஸ்தானம் உள்ளபடியே ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் கூடத்துக்குன்னு சொல்லி புதிய உபகரணங்கள் வாங்கிறது, புதிய பார்ட்னர்ஸ் சேர்றது, நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைக்கிறது, இது எல்லாமே நமக்கு நிச்சயமாக ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடைபெறும். உத்தியோகத்தினருக்கு உங்களுடைய நன்மதிப்பு உயரும். உங்களுடைய வேல்யூவை மற்றவங்க புரிஞ்சு நடந்துப்பாங்க.
பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். மாணக்கர்களுக்கு கல்வியில ஒரு பெரிய எழுச்சி, முன்னேற்றம், வளர்ச்சி காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல நேரம் நமக்கு போயின்னு இருக்கு. எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டாகும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக நமக்கு வந்து சேரும். குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சில பேருக்கு இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, அது எல்லாமே சரியாகும். பல விதத்திலும் நன்மைகள் உண்டாகும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையா இருக்குங்க. தொழில் ஆரம்பிக்கலாம், ஆனால் அதற்கேற்ற மாதிரி நமக்கு கடன் உதவி கிடைக்கல, அரசாங்க அனுகூலம், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய மனசு சங்கடம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி காணப்படும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொதுவாக அந்த காலகட்டத்தில் திருமண பெண்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, நீலம் மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் பலமா அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். அதாவது மகர ராசிக்கு ஒரே யோகாதிபதி சுக்கிரன். அவர் மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல மீன ராசியில உச்சமாக போறார். இது வருஷத்துல ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
அப்போது இது வரைக்கும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாறுபாடுகள் நமக்கு கிடைக்கும்னு நாம் நம்பலாம். தைரியமாக தன்னம்பிக்கையாக எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடவும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகும். உத்தியோகத்தினருக்கெல்லாம் நீண்ட நேரம் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் புதிய வளர்ச்சி, ஒரு நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே கிடைக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தை எடுத்தோம்னா மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினரிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு பல விஷயங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். சில நேரங்களில் தேவையில்லாத படபடப்பு, ஒரு அவசரம், ஒரு தேவையில்லாத வாக்குவாதம், இது எல்லாமே நமக்கு உண்டாகலாம். பொருளாதாரத்தில் வரவுக்கு எந்த குறைவும் இருக்காது. புதிய முதலீடுகள் நிறைய செய்ய முடியும். பல விஷயங்களிலும் குடும்பத்தாருடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஜென்ம சனி நினைச்சுலாம் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. அவருடைய சாரம், அவருடைய பார்வை எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. 9ஆம் இடம் ரொம்ப பலமா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை எழுதணும்னா முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். மாணக்கர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். முக்கியமாக அந்த விளையாட்டுத்துறை மாணக்கர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படும். ரொம்ப ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். ராசியில ஒரு அருமையான கிரக கூட்டணி உருவாகும். சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. அதாவது மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கடந்த ஒரு 1.5-2 வருஷமா நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. ஐயா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேற வேற நாங்கள் கேஸ்ட்டு அப்படின்னு இருந்தாலும் அந்த இதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் நமக்கு உண்டாகும். பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள் விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் சஞ்சலம், பயம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். பொதுவாக இந்த காலகட்டத்தை எடுத்துனோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தினசரி நந்தியம் பெருமானை வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் hindu tamil திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.